அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கொள்கை சம்பந்தப்பட்ட இந்த வகுப்பில் சொர்க்கம் நரகத்தை குறித்து ஒரு சில தகவல்களை நாம் பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் ஒருவர் சம்பாதித்து சொத்து சுகத்தை சேர்த்து எவ்வளவு பெரிய பணக்காரனாக மாறிவிட்டாலும் அந்த பொருளை பயன்படுத்தி மிக சொகுசு வாழ்க்கையை, ஆடம்பரமான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாலும் மறுமையோடு இந்த உலக வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தால் அந்த உலக வாழ்க்கை என்பது மிக சொற்பமானது மற்றும் அற்பமானது. அப்படி இருக்க உலக வாழ்க்கையின் வெளிப்படையான இந்த வெற்றி என்பது உண்மையான வெற்றி கிடையாது. அதே போல உலக வாழ்க்கையில் ஒருவர் கஷ்டப்பட்டு வறுமையிலே பசியோடு பலவிதமான அநியாயங்களுக்கு மத்தியிலே இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு தோல்வி என்பதாக அது காரணம். மறுமை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த உலக வாழ்க்கை மிக அற்பமானது, மிக சொற்பமானது. இங்குள்ள சுகமும் உண்மையான சுகம் அல்ல, இங்குள்ள துன்பமும் உண்மையான துன்பம் அல்ல. இந்த இன்பமும் துன்பமும் மிக சொற்பமானவை. ஆகவேதான் உண்மையான வெற்றி என்பது என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைக்கப்படுகிறாரோ ஃபகத் ஃபாஸ், அவர் வெற்றி பெற்றுவிட்டார். இதுதான் உண்மையான வெற்றி. அந்த மறுமையுடைய வாழ்க்கையிலே நரகத்தை விட்டு நாம் தூரமாக்கப்பட வேண்டும், சொர்க்கத்தில் நமக்கு என்ட்ரி கிடைக்க வேண்டும். இதுதான் உண்மையான வெற்றி. இந்த உலக வாழ்க்கையின் இன்பமும் சரி துன்பமும் சரி இரண்டுமே மிக சொற்பமானவை. ஆகவே அன்பானவர்களே, ஒரு ஹதீஸிலே பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் இந்த உலகத்தில் பல சோதனைகளுக்கு மத்தியில், பல கஷ்டங்கள், பல துன்பங்களுக்கு மத்தியில் வாழ்ந்த ஒருவர், அவர் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய ஒருவராக இருப்பார். உலகத்தில் எப்படி வாழ்ந்திருப்பார்? பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே, துன்பங்களுக்கு மத்தியிலே, சோதனைகள், வாழ்க்கை ஃபுல்லாவே சோதனை தான். நிம்மதியாக வாழ்ந்தார் என்று சொல்லும் அளவிற்கு ஒண்ணுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கவாசியை அல்லாஹ் அழைத்து சொர்க்கத்தில் சில நொடிகளுக்கு அனுப்பி மீண்டும் சொர்க்கத்தை விட்டு வெளியே அழைத்து அல்லாஹ் கேட்பான், நீ தன்னுடைய வாழ்க்கையில் துன்பத்தை, பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறாயா? அவர் சொல்வார், இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை துன்பம் என்று சொல் சொல்வதற்கு எதையும் நான் பார்க்கவே இல்லையே.
என்ன அர்த்தம் அன்பானவர்களே? சொர்க்கத்தின் இன்பத்தை சில நொடிகள் என்ன சுவைத்தாரோ உலக வாழ்க்கையின் எல்லா துன்பங்களையும் மறந்து விடுவார். அது ஞாபகமே இருக்காது. சரி, இதற்கு நேர்மாறாக உலக வாழ்க்கையில் மிக ஆடம்பரமாக வசதி வாய்ப்போடு மிக சுகமாக வாழ்ந்தவர், வாழ்க்கையில் பிரச்சனை முசீபத்து ஒரு சோதனை என்று சொல்லும் அளவிற்கு ஒண்ணுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒருவரை, நரகத்துக்கு செல்லக்கூடிய ஒருவரை அழைத்து அல்லாஹ் நரக நெருப்பில் போட்டு உடனே வெளியே எடுத்து அல்லாஹ் கேட்பான், நீ தன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை சுவைத்திருக்கிறாயா? அவன் சொல்லுவான், இல்லையா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்பம் சுகம் என்று ஒரு விஷயத்தை பார்த்ததே கிடையாது. என்ன அர்த்தம் அன்பானவர்களே? நரக நெருப்பில் என்ன சில நொடிகள் அவன் வேதனையை சுவைத்து வந்தானோ, உலக வாழ்க்கையில் அறுபது வருடங்கள் எழுபது வருடங்கள் வாழ்ந்திருந்தாலும் அந்த இன்பத்தை எல்லாம் மறந்து விடுவான். ஆக சுருக்கமா சொல்வதாக இருந்தால், உலக வாழ்க்கையின் இன்பம் உண்மையான இன்பம் அல்ல, உலக வாழ்க்கையின் துன்பமும் உண்மையான துன்பம் அல்ல. இங்கு இன்பமான ஒரு வாழ்க்கை அடைந்து பெரிய வெற்றி அடைந்ததாக நாம் நினைக்க வேண்டாம். அதே நேரத்தில் இந்த உலக வாழ்க்கையில் ஒரு துன்பத்தை சோதனை சந்தித்தால் ஆகா எப்படிப்பட்ட வாழ்க்கை என்று கவலைப்படவும் வேண்டாம். எல்லாமே தற்காலிகமானவை, சொற்பமானவை. ஆம், சொர்க்கத்தை அடைவது இதுதான் எது உண்மையான இன்பம். அங்கு இன்பத்தை தவிர எதுவுமே கிடையாது. அங்கு துன்பம் ஒரு கடுகளவு துன்பம் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம் என்று சென்று விட்டால் அங்கு துன்பத்தை தவிர எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட நரகத்தை விட்டெல்லாம் நம்மை பாதுகாப்பானாக. சொர்க்கத்தை அடையக்கூடிய, நேரடியாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. அன்பார்வர்களே, சொர்க்கம், சொர்க்கத்தை பற்றி என்ன சொல்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ் சொல்கிறான், அஅதத்து லிஇபாதி ஃபீஹா மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். சொர்க்கத்திலே நான் என்னுடைய அடியார்களுக்காக என்னென்ன விஷயங்களை தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்றால், அத்தகைய விஷயங்களை இதுவரை எந்த கண்ணும் பார்க்கவில்லை, எந்த காதும் கேட்கவில்லை, அதை குறித்து எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் யோசனையிலும் அப்படிப்பட்ட விஷயங்கள் வராது. ஆக எந்த கண்ணும் பார்த்தீராத, எந்த காதும் கேட்டீராத, எந்த கற்பனையிலும் வராத அளவுக்கு அருட்கொடைகளை நான் சொர்க்கத்திலே என்னுடைய அடியார்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். ஆக சொர்க்கத்தை பார்த்த சில நபிமார்கள், அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கட்டும், நபிகள் நாயகம் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் பார்த்ததெல்லாம் சில விஷயங்கள். நாம் இப்போது குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட சில தகவல்களை வைத்து சொர்க்கத்தை குறித்து கேட்கிறோம், படிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் சில விஷயங்கள். அங்கு உள்ள பல நியமத்துகளை யாரும் பார்த்ததில்லை, யாரும் கேட்டதும் இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் அங்கு தயார் செய்து வைத்திருக்கிறான். ஆக அன்பானவர்களே, அப்படிப்பட்ட சொர்க்கத்தை என்ன செய்ய முடியாது, நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஆம், அப்படிப்பட்ட சொர்க்கத்தின் சில விஷயங்கள் நமக்கு குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டுள்ளது. அதை நாம் படித்து அறிந்து அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சொர்க்கத்திலே அன்பானவர்களே, நாம் விரும்புவதெல்லாம் நமக்கு வழங்கப்படும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஃபீஹா மா தஷ்தஹீஹில் அன்ஃபுஸு வ தலஸ்ஸுல் அஅயுன், அங்கு நம்முடைய உயிர்கள் எதையெல்லாம் கேட்குமோ விரும்புமோ எல்லாமே அங்கு வழங்கப்படும். எந்த அளவிற்கு என்றால் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு விவசாயி, உலகத்தில் விவசாயம் செய்தவர், அங்கு போய் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் விவசாயம் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு நிலத்தை தா விவசாயம் செய்ய. அல்லாஹ் சொல்வான், உனக்கு தான் எல்லாமே இருக்கிறது, விவசாயம் செய்து உழைக்க வேண்டிய அவசியம் இல்லையா? சொல்வான், இல்லை அல்லாஹ், எனக்கு விவசாயம் செய்ய வேண்டிய ஆசை இருக்கிறது, நான் விவசாயம் செய்ய விரும்புகிறேன். சரி என்று அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் விவசாயம் செய்யும் பொழுது வேகமாக தானியங்கள் வரும், இப்படி வேகமாக நடக்கும் எல்லாமே. ஆக அந்த விவசாயி விவசாயம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கிறார், அல்லாஹ் அதை தருகிறான். ஆக என்ன ஆசைப்பட்டாலும் நல்ல சுத்தமான விஷயங்களை தான் அங்கு மக்கள் விரும்புவார்கள். அசுத்தமான கெட்ட விஷயங்களை விரும்பவே மாட்டார்கள். ஆக நல்ல விஷயங்களை அவர்கள் விரும்பினால் அவர்களுக்கு அது வழங்கப்படும். அன்பார்வர்களே, சொர்க்கத்திலே எட்டு வாசல்கள் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், தொழுகை என்கிற வாசல், சதகா தர்மம் என்கிற வாசல், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவது என்கிற அந்த பெயரில் ஒரு வாசல், நோன்புடைய வாசல் ரையான், இப்படி எல்லாம் ஒவ்வொரு பேர் ஒரு வாசல் இருக்கிறது என்று சொல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், யார் சொல்லலாம், யாராவது அந்த எட்டு வாசலில் இருந்தும் நுழைவதற்கான அனுமதி வழங்கப்படுவார்களா? ரசூல் சொன்னார்கள், ஆம், நீங்களும் அதில் ஒருவர். இன்னொரு ஹதீஸில் ரசூல் சொன்னார்கள், ஐயுமா இம்ராஅத்தின் ஸல்லத் ஹம்ஸஹா வ ஸாம ஷஹ்ரஹா வ அதாஅத் பஅலஹா வ அஹ்ஸன ஃபர்ஜஹா, எந்த பெண்மணி ஐவேளை தொழுகை தொழுது நோன்பை கடைபிடித்து தன்னுடைய கற்பை பாதுகாத்து தன்னுடைய கணவனுடைய வார்த்தை கட்டுப்படுகிறாளோ, நாளை மறுமை நாளில் எல்லா வாசல்கள் அந்த பெண்ணுக்காக திறக்கப்படும். எந்த வாசலில் இருந்து வேண்டுமானாலும் நீ நுழையலாம் என்று அந்த பெண்ணிடத்திலே சொல்லப்படும். சரி, அந்த வாசல்களை நெருங்கி சொர்க்கவாசிகள் போகும் பொழுது மலக்குமார்கள் இருப்பார்கள். அவர்கள், உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும், நீங்கள் சுத்தமாகி விட்டீர்கள் எல்லா பாவங்களை விட்டு, இப்போது நீங்கள் சுத்தமானவர்களாக என்றென்றும் வசிக்கக்கூடியவர்களாக இந்த சொர்க்கத்தில் நுழைந்து விடுங்கள் என்று மலக்குமார்கள் நம்மை வரவேற்பார்கள். பிறகு மலக்குமார்களுடைய இந்த வரவேற்புக்கு பிறகு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். சொர்க்கத்தில் நுழைந்த பிறகு எல்லா சொர்க்கவாசிகளுக்கும் ஒரே அந்தஸ்து வழங்கப்படாது, மாறாக சொர்க்கத்தில் பல படித்தரங்கள் உண்டு, அந்தஸ்துகள் உண்டு. ஹதீஸிலே அதை தரஜாத் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு தரஜாவில் இருந்து அங்குள்ள மக்கள் சொர்க்கவாசிகள் மேல் தரஜாவில் உள்ள மக்களை எப்படி பார்ப்பார்கள் என்று சொன்னால், எப்படி பூமியில் உள்ள நாம் நட்சத்திரங்களை பார்க்கிறோமோ அவ்வளவு வித்தியாசம் இருக்கும். இப்படி நூறு தரஜாத்துகள் சொர்க்கத்தில் உண்டு. சொர்க்கத்தில் அழகான ஆடை அணிவிக்கப்படுவோம், கேட்கக்கூடிய உணவு வழங்கப்படும், பலவிதமான விரும்பக்கூடிய கனி வகைகள் வழங்கப்படும். ஒரு முறை சாப்பிட்டு இன்னொரு முறை சாப்பிட்டால் அதனுடைய சுவை இன்னும் பன்மடங்கு அதிகமாகிவிடும், குறையாது எப்பவுமே.
சரி, சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் இந்த மலஜலம் கழிப்போமா சொர்க்கத்திலே? அந்த துர்வாடை வீசக்கூடிய பொருள் எல்லாம் அங்கு சொர்க்கத்தில் இருக்குமா என்று கேட்டால் இல்லை. சுத்தமான அந்த வாழ்க்கையில் துர்வாடை வீசக்கூடிய எந்த விஷயமும் இருக்காது. அப்படி இருக்க மலஜலம் கழிக்காமல் எப்படி சாப்பிடுவதெல்லாம் என்ன ஆகும் என்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வியர்வை வரும். வியர்வை வருவதோடு சரி சரி அந்த வியர்வையில் துர்நாற்றம் இருக்காது, கஸ்தூரி மணம் வீசும். அங்கு நம்பிக்கை கொண்டவர்களாக இந்த உலகத்தில் யார் கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் என்று நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ்ந்திருப்பார்களோ சொர்க்கத்திலும் அவர்கள் ஒன்று சேர்க்கப்படுவார்கள், குடும்பமாக இருப்பார்கள். அங்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லோரும் ஒரே வயது, முப்பத்தி மூணு வயது, தேர்ட்டி த்ரீ ஏஜ். அவருடைய நீளம், சொர்க்கவாசிகளுடைய நீளம் அறுபது முழம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த முதல் மனிதர் அவ்வளவு ஹைட் தான் இருந்தார்கள். அறுபது முழம் எல்லோருடைய ஹைட் இருக்கும். முப்பத்தி மூணு வயசு. அவர்கள் எப்போதும் வயது கூடாது, அழகு சொல்ல போனால் குறையாது, அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஆண்கள் அங்குள்ள மார்க்கெட்டுக்கு செல்வார்கள். போனால் ஒரு காற்று வீசும். அந்த காற்று பட்டதும் அவருடைய அழகு கூடிவிடும். வீட்டுக்கு வந்து கதவு தட்டுவார்கள். மனைவி கதவு திறக்க, என்ன போனதை விட வரும்பொழுது மிக அழகாக இருக்கிறீர்களே என்று சொல்ல, உங்களுடைய அழகும் தான் கூடிவிட்டது என்று சொல்வார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்தவர்களே, இது ஒரு சில எடுத்துக்காட்டு. இப்படி பல விஷயங்கள் குர்ஆன் ஹதீஸிலே சொர்க்கத்தை குறித்து சொல்லப்பட்டுள்ளன. ஆனால் சொல்லப்பட்ட அந்த விஷயங்களும் மிக குறைந்தது. கற்றது கையளவு, கற்றாதது என்று சொல்வார்கள். அப்படி சொல்லப்பட்ட விஷயங்கள் மிக குறைவுதான். சொல்லப்படாத நியமத்துகள் சொர்க்கத்தில் ஏராளம். சரி, நரகம், நரகத்தின் வேதனை என்று பார்த்தாலும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அதை நாம் படித்து அந்த வேதனை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்தாலே, அதை கற்பனை செய்ய முடியாது எக்ஸாக்ட், ஆனால் ஓரளவுக்கு கற்பனை செய்தாலே பயந்து நடு நடுங்கி போவதற்கு அதுவே போதுமானது. அல்லாஹ் சொன்ன, ரசூல் சொன்ன அந்த செய்திகள் சுருக்கமாக சொல்வதா இருந்தால், நரகத்தில் பலவிதமான வேதனைகள் இருக்கும். அதில் ஒரு டைப் தான் என்னது, நெருப்பால் கொடுக்கப்படும் வேதனை. இது அல்லாமல் தலையை உடைப்பது அல்லது கீழ்தாடையை பிச்சு விடுவது என்று பலவிதமான வேதனைகள், அல்லது வட்டி சாப்பிட்டவர்களை இரத்தத்தால் ஆன ஆற்றிலே தூக்கி போடுவது, இப்படி பலவிதமான வேதனைகள் இருக்கும். கடுமையான குளிர் உடைய வேதனையும் இருப்பதாக சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அதில் மிக கடுமையான வேதனை தான் என்னது, நெருப்பாலான வேதனை. நபிகள் நாயகம் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், நரகத்தில் உள்ள நெருப்பை விட இந்த உலக நெருப்பு என்பது என்னது, எழுபதாவது பகுதி. அதாவது உலகத்தில் உள்ள நெருப்பை காட்டிலும் நரகத்தில் உள்ள நெருப்பு அறுபத்தி ஒன்பது மடங்கு கடுமையானது.
இந்த உலகத்தில் உள்ள நெருப்பே உடலில் பட்டு விட்டால், எரிந்து விட்டால் எவ்வளவு பெரிய வேதனை அது. நெருப்பை விடுங்கள், சுடு தண்ணீர், கொதிக்கக்கூடிய சுடு தண்ணீரை தொட்டாலே என்ன ஆகும்? நவுதுபில்லா. தண்ணீரை கூட விடுங்கள், கொதிக்கும் தண்ணீர், அந்த கொதிக்கும் தண்ணீர் அல்லது நெருப்பிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் அதுக்கு பக்கத்தில் போய் நின்றாலே என்ன ஆகும்? அப்படி இருக்க இந்த நெருப்பை விட எழுபத்தி அறுபத்தி ஒன்பது மடங்கு கடுமையானது நரக நெருப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். எப்போதெல்லாம் அந்த நெருப்பில் எரிந்து நரகவாசிகளுடைய தோல் கருகி விடுமோ, நாம் அவர்களுக்கு புதிய தோலை அணிவிப்போம், அந்த அசாபை நன்கு சுவைத்து பார்ப்பதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். உலகத்திலே இந்த ஸ்கின் தானே அந்த வலி உணர்கிறது, எரிந்து விட்டால் அந்த வலி இருக்காது என்று சொல்வார்களே, அந்த விதத்தில் நல்ல விதத்தில் அந்த நரக வேதனை சுவைக்க வேண்டும் என்பதற்காக நாம் அவர்களுடைய தோலை மாத்தி மாத்தி அணிவிப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். சொர்க்கவாசிகள் அறுபது முழம் என்று சொன்னோம். நரகவாசிகளுடைய சைஸ் என்ன என்று பார்த்தால் அன்பானவர்களே, நரக வாசியுடைய சைஸ் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். நரகவாசிகளுடைய சைஸ் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். அந்த நரகவாசியுடைய காதில் இருந்து ஷோல்டர் வரை வருவதற்கு இரண்டு நாட்கள் ஆகும். ஒருவர் நடந்து செல்கிறார், நடந்து செல்கிறார், இரண்டு நாட்கள் தொடர்ந்து நடந்தால் ஒரு எண்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் நடந்து போக முடியும் என்று சொன்னால், இங்கிருந்து இதுவரை ஒரு தோராயமாக தான் நூறு கிலோமீட்டர் தொலைவு என்று சொன்னால் அந்த நரகவாசியுடைய ஒட்டுமொத்த உடம்பு எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அந்த மேனி மேனியும் அவ்வளவு தடிப்பாக இருக்கும் என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. நரகவாசிகளுடைய பற்கள், கடவாய் பற்கள் உஹது மலை அளவுக்கு என்றெல்லாம் வந்திருக்கிறது. ஏன் இவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு எதற்கு நரகவாசிகளுக்கு என்று சொன்னால், அதுவும் அதே காரணம் தான். என்னது? நரக வேதனையை நன்றாக சுவைக்க வேண்டும் என்பதற்காக. படைப்பு எவ்வளவு சின்னதோ அவ்வளவு வேதனையும் குறைவுதான். அதை போட்டு இப்படி நசுக்கினால் இறந்து போய்விடும். சின்ன படைப்பு, எறும்பு மாதிரி, எறும்பை விட சின்ன படைப்புகள் எவ்வளவு சின்னதோ அவ்வளவு ஈஸி அது இறந்து போவது. படைப்பு எவ்வளவு பெரியதாக இருக்குமோ வேதனை அவ்வளவு கடுமையாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு நரகத்திலே பலவிதமான வேதனைகள் வழங்கப்படும். அங்கு என்ன கத்தி கதறி அழுதாலும் நமக்கு மௌத்தை, மரணத்தை கொடுத்து விடுயா அல்லாஹ், உன்னுடைய கதை முடியட்டும் என்று சொன்னாலும் அந்த கத்துவது, கதறுதல் இது எல்லாமே அங்கு கேட்கப்படாது, இரக்கம் காட்டப்படாது. இந்த உலக வாழ்க்கை தான் தன்னை நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் நபிகள் நாயகம் ஹதீஸிலே சொல்வது போல் இத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரா, பேர்த்தம்பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மமாக கொடுத்து தன்னை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு சின்ன துண்டு சதகாவை கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும், நரகத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் நற்செயல்களை செய்து பாவங்களை தவிர்த்து. ஆனால் அங்கு போய் பூமி அளவுக்கு தங்கமே இருந்தாலும் நான் அதை சதகாவாக கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னாலும் அது அங்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக நரகத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னை சொர்க்கவாசியாக ஆக்குவதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அந்த வாய்ப்பு இங்கு இப்போதுதான் இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிமுறைப்படி அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் நம் அனைவரையும் சொர்க்கவாசிகளாக ஆக்குவானாக. நேரடியாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நரக நெருப்பை விட்டு, நரகத்தின் எல்லா விதமான வேதனைகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.